பல மோசமான செயல்களில் பிள்ளையானுக்கு தொடர்பு, பிரபு எம்பி தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது. பிள்ளையான் போன்றவர்கள் இந்த நாட்டிலே இடம்பெற்ற பல மோசமான செயல்களில் சம்பந்தப்பட்டிருப்பதாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே அதன் அடிப்படையில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும், அது சட்ட ரீதியாக இடம்பெறும் என தேசிய மக்கள் சக்தி எம்பி கந்தசாமி பிரபு தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் செவ்வாய்க்கிழமை பழைய கச்சேரி மண்டபத்தில் அபிவிருத்தி குழு தலைவரும் அமைச்சருமான சுனில் ஹந்துன்நெத்தி தலைமையில் இடம்பெற்றது. இதன் போதே இந்த விவகாரம் தொடர்பில் இவரும் கருத்துக்களை முன்வைத்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. எனவே இதில் parliament உறுப்பினர்களான பிரபு, அதே போல் எம்எல்ஏ மிஸ்புல்லா, வைத்தியர் இ ஸ்ரீநாத், இரா சாணக்கியன் மற்றும் அரசாங்க உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டார்கள். பிமல் ரத்நாயக்க உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். அதன் போதுதான் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இதன் போது அபிவிருத்தி குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே கந்தசாமி பிரபு அவர்கள் இதை விடயத்தை குறிப்பிடுகிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில் நாட்டில் அபிவிருத்தி செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் மட்டக்களப்பில் பெருந்தெருக்கள் மற்றும் போக்குவரத்து, விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் அமைச்சின் கீழ் உள்ள திணைக்களங்களில் உள்ள அபிவிருத்தி தொடர்பாகவும் பல திட்டங்களை அமுல்படுத்துவது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டு தீர்மானம் எடுக்கப்படுகின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் எந்த ஒரு செயற்பாடுகளையும் செயல்படுத்த முடியாது என கூக்குரலிட்டு தெரிந்த எதிர்க்கட்சியினர் இன்று அடங்கி போயிருக்கிறார்கள். இன்று சிறுபோக வேளாண்மை அறுவடை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் நெல்லுக்கான நிர்ணய விலை நிர்மாணிப்பது கூட முடியாத கடந்த கால அரசாங்கம் இருந்தது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்ற பின்னர் நெல்லுக்கான நிர்ணய விலையை 120 ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. அதனை கொள்வனவு செய்வதற்கான 6 மில்லியன் ரூபாய் நிதியையும் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பாக நீதியமைச்சர் பல விடயங்கள் தொடர்பாக கலந்தாலோசித்து வருகிறோடு அதனை திருத்துவது தொடர்பாக சட்டத்தரணிகள், சமூக அமைப்புகள், மனித உரிமைகள் அமைப்புகளோடு கடந்த வாரம் கலந்துரையாடியிருக்கிறார். அதனை மறுசீரமைக்க கலந்து வருகின்றோம். பிள்ளையான் போன்றவர்கள் இந்த நாட்டில் பல மோசமான செயல்களில் சம்பந்தப்பட்டிருப்பதாக இன்று விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதற்கான விசாரணையில் எந்த முடிவு வருகிறதோ அதன் அடிப்படையில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்றும் அது சட்ட ரீதியாகவே இடம்பெறும் என்றும் கந்தசாமி பிரபு அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம்.